தமிழகம் முழுவதும் 234 சட்டசபை தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை இந்திய தேர்தல் ஆணையம் திட்டமிட்டபடி நாளை துவங்க உள்ளது. இறந்தவர்கள், முகவரி மாறியவர்களின் பெயர்கள் தொடர்ந்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று வருகின்றன. பல வாக்காளர்களின் பெயர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளிலும் இடம்பெற்றுள்ளன. எனவே தகுதியான வாக்காளர்களை மட்டுமே பட்டியலில் இடம்பெற செய்ய வேண்டும், போலி வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை மேற்கொள்ள இந்திய தேர்தல் ஆணையம் முடிவெடுத்துள்ளது. திருநெல்வேலியில் கல்குவாரிகளால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து அறப்போர் இயக்கத்தினர் நடத்திய கருத்து கேட்பு கூட்டத்தில் புகுந்து சிலர் தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை சர்வதேச விமான நிலையம் அருகில் நேற்று இரவு நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த சட்டக்கல்லூரி மாணவி 3 சமூக விரோதிகளால் கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவி விரைந்து நலம் பெற வேண்டிக் கொள்கிறேன். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதோ காவல்துறையின் மீதோ சிறிதும் பயமில்லை என்பதையே பெண்களுக்கு எதிரான இதுபோன்ற தொடர் குற்றச் செயல்கள் காட்டுகின்றன. திமுக அமைச்சர்கள் முதல் காவல்துறையினர் வரை பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்கும் போக்கையும் மேற்கொள்கின்றனர். பாலியல் குற்றங்களை தடுக்கவோ பெண்களுக்கு பாதுகாப்பளிக்கவோ திமுக ஆட்சி தவறிவிட்டது. இப்படி ஒரு கையாலாகாத நிலையில் காவல்துறையை வைத்திருக்கும் காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் ஸ்டாலின் வெட்கி தலைகுனிய வேண்டும் என பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai கூறியுள்ளார்.
India வில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உருவான தின விழா NOVEMBER 1 மாலை சென்னை கவர்னர் மாளிகையில் கொண்டாடப்பட்டது. அதில் பேசிய கவர்னர் ரவி, மகாத்மா காந்திக்கு பின் India வை முழுமையாக புரிந்து கொண்ட ஒரே நபர் பிரதமர் மோடி. இவர் ஆட்சிக்கு வரும் நேரத்தில் India வில் 30% மேலான மக்கள் வறுமையில் வாழ்ந்தனர். 2 வேளை உணவு, வீடு இல்லாமல் இருந்தனர். அறிவியல் ஆராய்ச்சியில் பின்தங்கியிருந்தோம். மோடியின் ஆட்சியில் 25 கோடி மக்கள் வறுமையில் இருந்து மீண்டுள்ளனர். தற்போது 6% மட்டுமே வறுமை உள்ளது. இந்த வறுமையும் இல்லாத நிலை ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
Now, fortunately, providentially, that the country about 10 years, 11 years back got a leadership which understands Bharat, who understands the heartbeat of Bharat. And I say with confidence that after Mahatma Gandhi, if there is anyone who understands this country so well, it is Narendra Modi. Look at the transformation. 10 years ago, who took note of us? We are at the margin. Every field. We were just a populous country. We are a country where more than 30% of our population were living in absolute poverty. Means they couldn't get 2 meals a day. No roof over their head. You fall sick, you perish. This was the state. In terms of knowledge, science and technology, where were we? WIPO, World Intellectual Property Organization. If you look at the data, intellectual property, the patents created in India were just a few hundred.
India வின் மிகப்பெரிய தகவல் தொடர்பு செயற்கைக்கோளான CMS-03 GSAT-7R ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. இது தொடர்பாக ISRO தலைவர் நாராயணன் கூறுகையில், CMS-03 தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் குறைந்தது 15 ஆண்டுகளுக்கு தகவல் தொடர்பு சேவைகளை வழங்குவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது தன்னிறைவு பெற்ற India விற்கு ஒரு உதாரணம் என தெரிவித்துள்ளார்.
S200 motors ignited. Plus 5 seconds. P1 tracking.
S200 boosters का सफलतापूर्ण प्रज्वलन और LVM3 M5 का उत्थापन द्वितीय प्रमोचन मंच से।
P3 tracking. Plus 10 seconds. P3 tracking. Lift off normal. P2 tracking. Plus 15 seconds.
We have a magnificent liftoff the LVM3 M5 CMS-03 mission in the air.
Plus 20 seconds.
The simultaneous thrusting of the twin S200 motors is indeed a sight to behold.
First stage performance normal. Plus 30 seconds.
GSLV Mark 3 LVM3 के नाम से जाना जाता है। यह हर बार एक कहानी लिखता है। पिछली बार हमने इसे चंद्रयान 3 पर देखा था और अब हम देख रहे हैं LVM3 M5 CMS-03 mission.
A clear Sriharikota sky and the LVM3 silhouette.
Shar 1 is in main auto.
Thrill and satisfaction together at the countenance of the witnessing ISRO scientists.
Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் ரயிலில் ஏற முயன்று தவறி விழுந்த இளைஞரை ரயில்வே போலீசார் துரிதமாக மீட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. PM Sri பள்ளி திட்டத்தை கேரளாவில் அமல்படுத்துவதை நிறுத்தி வைத்தாலும் மத்திய அரசிடமிருந்து சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் நிதியை பெறும் முயற்சி தொடரும் என கேரள மாநில கல்வி அமைச்சர் Sivankutty தெரிவித்துள்ளார். நேற்று காலையிலிருந்தே பீகார் தேர்தல் களம் பரபரப்பாகவே இருந்து வருகிறது. தற்போது மாலை நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டளிக்குமாறு பாட்னாவில் பிரதமர் மோடி பிரம்மாண்ட ரோடு ஷோ நடத்தினார். சாலையின் இருபுறமும் திரண்ட ஏராளமானோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். திறந்தவெளி வாகனத்தில் தாமரை சின்னத்தை காட்டியவாறு மக்கள் அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டளிக்குமாறு பிரதமர் மோடி வலியுறுத்தினார். பிரதமர் மோடி புதுடெல்லி பாரத் மண்டபத்தில் வளர்ந்து வரும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு மாநாட்டை தொடங்கி வைத்தார். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு சுற்றுச்சூழல் அமைப்பை வலுப்படுத்த ரூபாய் 1 லட்சம் கோடி மதிப்பிலான திட்டத்தை தொடங்கி வைத்தார்.
அமெரிக்காவை மட்டுமே நம்பியிருக்கும் போக்கை மாற்ற வேண்டும். India உள்ளிட்ட நாடுகளுடனான உறவை வலுப்படுத்தி வருகிறோம் என Canada பிரதமர் MarkCarney தெரிவித்துள்ளார்.
And those are the discussions we're having, and you can see the traction we're getting. Free trade deal with Indonesia, free trade talks now launched with Philippines and Thailand, two of our largest. We already have free trade through something called the CPTPP with a number of those other economies. A turning point in our relationship with China. Progress which we have been making with India. Not part of these meetings, so I didn't meet directly with Prime Minister Modi here. The foreign minister, other ministers have been meeting with India. That's what we're doing to build our strength at home, first and foremost, build these partnerships abroad, reduce our reliance on the United States. It can't happen.
மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை 52 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி முதல் முறையாக கோப்பையை வென்றது இந்திய மகளிர் அணி.